இதுதான் நான் உங்களுக்கு அனுப்பியிருந்த தாவர இழையங்களும் விலங்கு இழையங்களுக்கும் உரிய அந்த ஹேண்ட் அவுட். சரி, இங்கே தான் நாங்கள் பார்க்க போறோம். சரி, ஸ்க்ரீனை நான் ஷேர் பண்றேன். இல்லாதவங்களுக்காக, அதாவது நெட்வொர்க் கையில கிடைக்காதவங்களுக்காக. சரி, அந்த வகையில பாருங்க, இழையம் தான் வரைவிலக்கணம் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். நாங்க Grade tenல படிச்சிருவோமே, அதாவது அங்கிகளோட ஒழுங்கமைப்பு மட்டம் களம், ஆரம்ப அடிப்படை அழகு களமாக இருக்க போது களங்கள் பல சேர்ந்து இழையத்தை உருவாக்கும், இழையம் பல சேர்ந்து அங்கத்தை உருவாக்கும், அங்கம் தொகுதியை உருவாக்கும், தொகுதிகள் சேர்ந்து அங்கே உருவாக்கும் கொண்டு பார்த்திருக்கிறோம். அந்த வகையில இங்க ஃபுல்லா இழையம் பத்தி மட்டும்தான் பார்க்க போறோம். களம் பத்தி எங்களுக்கு ஃபுல்லா தெரியுமே. களத்துல நாங்க படிச்சிருக்கிறோமே, களத்துல கட்டமைப்பு, அது இருக்கிற குன்னங்கங்கள், குன்னங்கங்களோட தொழில், அந்த மாதிரி எல்லாம் படிச்சிருக்கிறோமே. அதே மாதிரி பொதுவா உயிரங்கிகள்ல, தாவரங்கள்ல, விலங்குகள்ல பெரும்பாலும் அவதானிக்கப்படுற இழையங்கள் கொஞ்சத்தை தெரிந்தெடுத்து அதை வகைப்படுத்தி அதைத்தான் நாங்க இப்ப இந்த இடத்துல படிக்க போறோம். இப்ப க களம்டா உங்களுக்கு என்ன எப்படி சொல்ல தெரியுமோ அதே மாதிரி கட்டாயம் இழையம்ல வரைவிலக்கணம் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். கேட்பாங்க. இழையம் சொல்றது பாருங்க, அங்கில உடலில் ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்களை ஆற்றுவதற்காக. சரி, முதல் பாயிண்ட் சொல்லி தெரிஞ்சிருக்கணும். ஒரு அங்கில உடல்ல ஒரு தொழிலை செய்யும் இலை என்று சொல்றது ஒரு தொழிலை செய்யக்கூடியதாக இருக்கலாம் அல்லது பல தொழிலை செய்யக்கூடியதாக இருக்கலாம். அதே நேரம் பொதுவான உற்பத்தி தோற்றுவாயை கொண்டதுமான களங்களோட கூட்டம். இளைந்து வரக்கிட்ட கட்டாயம் அடுத்து சொல்லப்பட வேண்டிய விஷயம் களங்களோட கூட்டம். இந்த பொதுவான உற்பத்தி தோற்றுவாய் என்று சொல்வதற்கு அர்த்தம் என்னென்றால், அது அங்கே இந்த பாகுபாடு இருக்குது. அந்த பாடத்துல நீங்க படிச்சு படிச்சிருப்பீங்க, இரு படை விலங்கு, முப்படை விலங்குன்னு படிச்சிருப்பீங்க. அது எதை வச்சு படைகள் சொல்லுவோம்னா, அந்த அங்கி உருவாகிற நேரம், கருக்கட்டி உருவாகிற நேரம் ரெண்டு படைகளாக விருத்தி அடையும், மூணு படைகளாக விருத்தி அடைகிறது இருக்கு. அதைத்தான் இரு படை விலங்கு, முப்படை விலங்கு என்று சொல்லுவோம். சரி, இதை பத்தி நீங்க டீப்பா ஏ லெவல்ல படிப்பீங்க. சிம்பிள் ஐடியா என்னன்னு சொன்னா, ஒரு அங்கி உருவாகிற நேரம் ஆக வெளியால் ஒரு படை ஒன்று இருக்கு, அதுல உள்பக்கம் ஒரு படை இருக்கு, அதுல இந்த மாதிரி இருக்கு மூன்று முப்படை விலங்கு. இப்ப நாங்க எல்லாம் முப்படை விலங்கு. எங்களோட இந்த உருவாக்கத்தை எடுத்தோம்னா மூன்று படைகளாக, எங்களோட வெளியில ஒரு தோல் படை இருக்கும், நடுவில் ஒரு படை இருக்கும், உட்படை வந்து இருக்கும். இந்த வெளிப்படையில தான் எங்களோட இந்த வெளியால இருக்கிற இந்த படையில தான் எங்களோட தோல், நரம்பு தொகுதி அதுகள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த அஹ் இடைத்தோற்படைன்னு சொல்லுவோம். இந்த இடைத்தோற்படையில தான் எங்களோட சுவாச, அந்த நுரையீரல், ஈரல் அந்த மாதிரியான பகுதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. நான் ஜஸ்ட் ஒரு ஐடியாவுக்கு நான் சொல்றேன். அப்ப எங்களோட உடம்பை மூணு படைகளா பிரிக்கலாம். சரி, அந்த முப்படை விலங்குகளுக்குள்ளதான் நாங்க வாரோம். அப்ப அந்த மூன்று படைகள்ல இப்ப பொதுவான உற்பத்தி தோற்றுவாய் என்று சொன்னா, இப்ப இந்த உதாரணமா ஒரு இலையம் இருக்கு, மேலணி இலையம். அந்த மேலணி இலையம் இந்த இந்த உற்பத்தி இந்த என்னது புறத்தோற்படையில உற்பத்தியில இருக்க போகுது. சரியா? சிம்பிள். இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்கறதுல நீங்க சொல்ல தெரிஞ்சிருக்கணும். பொதுவான உற்பத்தியை உடைய உற்பத்தி தோற்றுவாயை கொண்ட இடத்துலன்னு சொல்லணும். அப்ப இந்த இடத்துல நீங்க விளங்கணும் என்னன்னா, குறிப்பிட்ட ஒரு ஒரு ஏரியால இருந்த ஒரு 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 படையில் இருந்து உருவாகிற களங்களாக இருக்கும். இப்ப மேலணி இலையம் வந்து இலையத்துல இருக்கிற களங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னா இந்த வெளியில இருக்கிற படையில இருந்து. சரியா? உதாரணமா எங்களோட ஈரல் அங்கத்தை எடுத்தோம்னா அந்த ஈரல் அங்கத்துல இருக்கிற ஈரல் அந்த இலையத்தில் இருக்கிற களங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னா இந்த இடைத்தோற்படையில இருந்து. சரி, அதைத்தான் நீங்க இந்த இடத்துல விளங்கணும். ரைட். அப்ப இலை என்று சொன்ன வரை விளக்கணம் மூன்று விஷயம் சொல்லப்படணும். ஒன்று ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்யக்கூடிய பொதுவான உற்பத்தி தோற்றுவாயை கொண்ட அல்லது பொதுவான உற்பத்தியை உடைய ஒரு இடத்துல பொதுவான ஒரு இடத்துல இருந்து உருவாகி, ஒன்று இந்த இடத்திலிருந்து அல்லது இந்த இடத்திலிருந்து அல்லது இந்த இடத்திலிருந்து பொதுவான உற்பத்தியை உடைய களங்களின் கூட்டம். ஒரு களம் இல்லை, பல களங்கள் சேர்ந்ததாக இருக்க போது களங்களின் கூட்டம் இந்த விஷயத்தை சொல்லணும். ரைட். வரைவிலக்கணம் கட்டாயம் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இந்த மூணு பாயிண்ட்டும் கட்டாயம் உள்ளடக்கப்படவும் வேணும். அப்படியாக இருந்தால்தான் அந்த வரைவிலக்கணத்துக்கான ஃபுல் மார்க்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரி, அப்ப அதை விளங்கிக் கொள்ளுங்க. இது ஒரு இலையத்துக்கான ஒரு ஆஹ் ஒரு மாதிரி படம் ஒன்றை தந்திருக்கிறேன் பாருங்க. களங்களோட கூட்டமாக இருக்குது. இது ஒரு மேலணி இலையம். சரி, அப்ப இலையம்டா இப்ப உங்களுக்கு என்னென்று விளங்கிச்சா? களங்களோட கூட்டமாக இருக்கணும். அது ஒரு தொழிலை செய்யக்கூடியதாகவும் இருக்கலாம் அல்லது பல தொழில்கள் செய்யக்கூடியதாகவும் இருக்கலாம். அதே நேரம் பொதுவான உற்பத்தி தோற்றுவாயை கொண்டதாகவும் இருக்க போகுது. இந்த விஷயம் கிளியரா?
ஓ சார்.
ஆம் சார்.
ஓ சார்.
அடுத்தது நாங்க பார்க்க போறோம் அந்த தாவர. இப்ப ஃபர்ஸ்ட் நாங்க தாவர இலையங்களை படிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் விலங்கு இலையங்களை பத்தி பார்க்க போறோம். இப்ப தாவர இலையங்களோட பாகுபாடு, தாவர இலையங்களை என்ன மாதிரி எல்லாம் நாங்க வகைப்படுத்திருக்கிறோம் என்றதை பார்த்தோம்னா பாருங்க. தாவர இலையங்களை ஒன்று பிரி இலையங்கள், அடுத்தது நிலை இலையங்கள் என்று பிரிச்சிருக்கிறோம். பிரி இலையங்கள பிள்ளைகள் ஆஹ் அது உள்ளுக்கு வரப்போது பாருங்க. உச்சி பிரி இலையம், இடை புகுந்த பிரி இலையம், பக்க பிரி இலையம். ரைட், இதை ஒவ்வொன்றையும் நாங்க தனித்தனியா பார்க்க போறோம். இங்க இது இங்க இதுல என்ன தொழில் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், இந்த பிரி இலையங்களோட இயல்புகள் தெரிஞ்சிருக்கணும், எந்த எந்த இடத்துல இருக்க போகுது, தாவரங்கள்ல உச்சி பிரியலைன்னா எங்க இருக்கணும்ன்றது சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அதே போல நிலை இலையங்கள் ஒரு வகை இருக்குது. நிலை இலையங்கள்லையும் ரெண்டு வகையா பிரியுது. அதுலயும் அந்த ஒவ்வொரு வகையையும் அதுல கட்டமைப்பு பார்த்து அதுல இயல்புகள் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அது எந்த தாவரங்கள்ல எந்த எந்த இடத்துல இருக்க போகுதுன்னு சொல்ல தெரியணும். அதே போல அந்த ஒவ்வொரு இலையங்கள்லையும் தொழில் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அப்ப அதோட எங்களுக்கு அஹ் தாவர இலையங்கள் முடியும். ரைட். அப்ப தாவர இலையங்கள்ல இதுல ரெண்டா பிரிக்கிற அந்த மெயின் பகுதியை பாருங்க. பிரி இலையங்கள், நிலை இலையங்கள். அந்த பேர்ல இருக்கு விஷயம். பிரி இலையங்கள்டா அதுல தொழிலேயே பிரிகிறது தான். இப்ப களங்கள்டா உங்களுக்கு தெரியும். களங்கள்ன்றது இலையுறு பிரிவடைஞ்சு ஒரு களம் ரெண்டு களத்தை உருவாக்க போகுது. அதுக்கப்புறம் திருப்பி இந்த ரெண்டு களமும் பிரிவடைஞ்சு இன்னும் ரெண்டு களத்தை உருவாக்க போகுது. அப்ப இந்த பிரி இலை என்ற தொழிலே என்னன்னு சொன்னா களம் பிரிவடைவதன் மூலம் களத்துல எண்ணிக்கையை அப்படி கூட்டிட்டே போக போகுது. சரியா? அதனாலதான் அதுக்கு பேரே வச்சிருக்கு பிரி இலையங்கள். அப்ப இந்த களங்கள் வந்து வியத்தம் அடையாம இருக்கு. வியத்தம் அடையாமண்டா அதாவது அந்த களத்துக்குள்ள சொல்லி இதுதான். இப்ப எங்கட உடம்புல இருக்கிற களங்களை யோசிங்களே. இப்ப சாதாரணமா நாங்க ஆரம்பத்துல கருப்பட்ட சொல்ற தான் விந்து களமும் சூழ் களமும் சேர்ந்து ஒரு முகம் உருவாக்கி அந்த முகம் ரெண்டா பிரிவடைஞ்சு இன்னும் ரெண்டு களம் உருவாக்கி இப்படித்தானே களங்கள் கூடிச்சு. இப்ப இந்த களத்துல இப்ப இதுதான் ஒரு குழந்தை வந்து உருவாகிற ஆரம்ப படிங்கிறீங்களே. இப்ப இந்த குழந்தையோட ஆரம்ப படியில இப்ப இருக்கிறது எத்தனை களம்? ரெண்டு, நான்கு, ஆறு, ஏழு, இந்த எட்டு களம் இருக்கின்றீங்களே. இப்ப இந்த எட்டு களத்துள்ளுக்கோ இந்த இந்த குழந்தை ஆரம்ப பகுதி இந்த காலத்துல இந்த காலத்துல வந்து நரம்பு களம், உறுதி களம், வேற என்பு களம் எல்லாம் இருக்குமான்னு கேட்டா இருக்குமா? இப்பதான் குழந்தை வந்து கோபமாகுது. எட்டே எட்டு களம் தான் இப்ப இந்த குழந்தை அந்த ஆரம்ப படியில இருக்குது. இதெல்லாம் இருக்குமா? நரம்பு களம், குருதி களம், என் இல்ல
இல்ல சார். இருக்காது.
இல்ல சார்.
இல்ல சார்.
இல்லே. அப்ப இப்ப இது களம் தான், ஆனா வியத்தம் அடைஞ்சில்ல. அதுதான் நான் சொல்றது வியத்தம். வியத்தம் தான் இன்னும் அதுக்கு வேண்டி ஸ்பெசிபிக்கான ஒரு தொழில் உண்டோ அல்லது ஒரு கட்டமைப்புக்கோ இன்னும் அந்த களங்கள் வந்து சேர இல்லை. ஆனா களம் இருக்குது, இல்லைங்களா? அதுக்கு எந்த ஸ்பெசிபிக்கான ஒரு கட்டமைப்பு இல்லை. இப்ப எங்களுக்கு இப்ப பொதுவாக பொத்தம் பொதுவா இது களம் தான் இருக்குதே தவிர இப்ப எங்களுக்கு தெரியும் நரம்பு களம்டா இந்த மாதிரி நட்சத்திர வடிவில இப்படி இருக்க போகுது. நரம்பு முளைகள் எல்லாம் வந்து வேற வடிவத்துல இருக்க போகுது. இன்பு களம்டா வேற மாதிரி இருக்க போகுது. குருதி களம்டா வேற மாதிரி இருக்க போகுது. இப்ப அப்படி இல்லாம சும்மா பொத்தம் பொதுவா களமாக இருக்குது. இதைத்தான் நாங்க சொல்றது வியத்தம் அடையாத களம். இவங்களுக்கு இன்னும் அந்த ஸ்பெசிபிக்கான அந்த தொழிலும் கட்டமைப்பும் வந்து சேர இல்லை இதுதான் அர்த்தம். இந்த வியத்தம் அடையலைன்றதுதான் அர்த்தம். அப்ப இந்த இடத்துல நீங்க விளங்கணும், பிரி இலையங்கள் சொன்னா இலையுறு பிரிவடைகிறதன் மூலம் பிரிவடைஞ்சிட்டே இருக்க போற, ஆனா வியத்தம் அடையாத களங்களோட கூட்டம். சரி, அப்ப அதைத்தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கு. நான் விளங்கப்படுத்துறது உங்களுக்கு கொஞ்சம் விளங்க, இந்த இவ்வளவு எல்லாம் பேசுறது உங்களுக்கு விளங்கணுங்கிறதுக்காக. இதெல்லாம் நீங்க எக்ஸாமுக்கு எழுதுறதுக்கு தேவையில்லை. எக்ஸாமுக்கு எழுத என்ன தேவைன்னா இந்த டியூப்ல என்ன பிரிண்டட் ஆகிருக்குதோ அல்லது நான் எதை எழுதுங்கன்னு சொல்லி காரணம் அவ்வளவுதான் நீங்க ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய விஷயங்கள். மிச்ச விஷயங்கள் எல்லாம் நான் உங்களோட விளக்கத்துக்காக பேசுறது. சரியா?
அப்ப பிரி இலையம் என்று சொல்றது பாருங்க, இலையுறு பிரிவடைவதன் மூலம் புதிய கலங்களை தோற்றுவிக்கும் ஆற்றல் உள்ள வியத்தமடையாத கலங்களின் கூட்டம். அந்த வியத்தமடையாத என்று சொல்லி இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, பிரி இலையத்துல இயல்புகளை பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான பிரி இலைய பிரியாத இயல்புன்னு சொன்னா சிறிய பருமனுடைய உயிருள்ள கலங்கள். சரியா? இப்ப பிரிஞ்சுட்டு தானே இருக்குது, கட்டாயம் உயிருள்ள கலங்களாக இருக்க போது களத்திடைவெளி அற்றது. கலங்களுக்கு இடையில இந்த மாதிரி இடைவெளிகள் இருக்க போறதில்லை, ஃபுல்லா நிரப்பமா நிறைஞ்சு இருக்க போகுது. இந்த மாதிரி குட்டி குட்டியா இடைவெளி என்று இருக்க போறது இல்லை. அடுத்தது முனைப்பான கரு காணப்படும். இந்த முனைப்பான இருக்கிற ஐடியா என்னன்னா, அடுத்து நாங்க நுணுக்கு காட்டில பார்த்தோம்னு சொன்னா தெளிவாவே விளங்குறதுக்கு இருக்கு. பெருசா களத்தை பார்த்ததும் கழுல இந்த களத்துல நடுவுல பெருசா கரு ஒன்று விளங்குறதுக்கு இருக்க போகுது, நடுவுல ஓரத்துல தள்ளப்பட்டு இருக்க போகுது. அடுத்தது பெருமளவிலான இலைமணி காணப்படும். இப்ப இந்த களங்களோட விசேஷம் என்னன்னா பிரிஞ்சிட்டு இருக்கிறது தானே, உருவாகுது, பிரியுது பிரியுது பிரியுது. அப்ப பிரியறதுக்கு அதுக்கு நிறைய சக்தி தேவை. அப்ப அந்த சக்தி உருவாக்குறதுக்காக இதுக்கு நிறைய இலைமணிகள் இருக்கும். அதே போல பெரிய புன்வெற்றிடம் இல்லை. சரியா? இங்க உள்ள புன்வெற்றிடம் பெருசா இல்லையா? பெரிய புன்வெற்றிடம் தாவர களம்னு சொன்னா நாங்க பார்த்திருக்கிறோம் நடுவுல பெரிய புன்வெற்றிடம் வந்து இருக்கும், அந்த கரு சைடுக்கு போயிட்டு இருக்கும். ஆனா இங்க அந்த மாதிரி பெரிய புன்வெற்றிடம் இல்லையா, சிலத்துல மட்டும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதா? ரைட். அப்ப பிரி இலை என்றதுல ஐடியா உங்களுக்கு இப்ப விளங்கி இருக்கும். ரைட். ஆஹ் அப்ப பிரி இலையன்றது இப்ப உங்களுக்கு அத இயல்புகள் சொல்ல தெரிஞ்சிருக்கும். இப்ப இதை எப்படி கேட்பாங்கன்னு சொன்னா, கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னா, ஆஹ் சில பெரும்பாலும் எப்படி கேட்பாங்கன்னு சொன்னா இயல்புகளை சொல்லுவாங்க. இந்த களம் இந்த இடத்துல இருக்குது, இந்த மாதிரியான வடிவமுடையதாக இருக்குது, இதுல புன்வெற்றிடங்கள் பெருசா இல்லை, களங்களுக்கு இடையில களத்திடைவெளி இல்லை, களங்கள் வியத்தமடையாத களங்களாக இருக்குது, ஆக இந்த களக்கூட்டம் எந்த வகை இலையத்தை சேர்ந்தது, இந்த மாதிரி தான் கேள்வி வரப்போகுது. அப்ப அந்த இயல்புகளை வச்சு நீங்க அதை குறிக்கிற மாதிரி இருக்கும். அல்லது படத்தை தருவாங்க, படத்தை தந்துட்டு இந்த படத்துல இந்த இடத்துல இருக்கிறது எந்த களமாக எந்த இலையமாக இருக்கின்றது தான் கேள்வி வரப்போகுது. ரைட். அப்ப அந்த வகையில இந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சு இருக்கணும். ரைட். அப்ப அதுல பாருங்க, பிரி இலையத்துல வகைகள் பாக்குறாங்க. பிரி இலையம் தான் உங்களுக்கு தெரியும், இலையுறு பிரிவடைவதன் மூலம் தொடர்ச்சியாக பிரிவடையக்கூடிய வியத்தமடையாத களங்களோட கூட்டம். இந்த பிரி இலையத்துல மூன்று வகை இருக்குது பாருங்க. உச்சி பிரி இலையம், இடை புகுந்த பிரி இலையம், பக்க பிரி இலையம். உச்சி பிரி இலையம் வர நேரம் உச்சிகள்ல இருக்க போகுது. உச்சி என்று சொல்றது மேல் பகுதியில மட்டும் இல்லை, தாவரத்துக்கு கீழ் பகுதியிலையும் இருக்கலாம். தான் இப்படி ஒரு தாவரமாக இருந்தால் இது ஒரு தாவரமாக இருந்தால் தாவரத்துல இது இப்படி வந்து வேர் வரப்போகுது. இதே நேரத்துல பக்க வேர்கள் இங்கே இருக்க போகுது. இதே நேரம் அங்கே இந்த மாதிரி இலைகள் எல்லாம் இருக்க போகுது. இப்படி வந்து இதே அந்த அரும்பு இருக்கிற இந்த பகுதியை பாருங்க, இதையும் உச்சிண்டு, இதையும் நாங்கள் என்ன சொல்லுவோம்? உச்சின்னு தான் சொல்லுவோம். இதையும் உச்சின்னு தான் சொல்லுவோம். என்ன வித்தியாசம்? இதுல தண்டுட உச்சி, இது இது தண்டு உச்சி, இது வேர்ட உச்சியாக இருக்குது. ஆகவே இது வேர் உச்சி. அதே நேரம் இந்த இடத்துல அரும்புகள் வர பார்க்கும். இதைத்தான் நாங்க பக்க அரும்புன்னு சொல்லுவோம் அல்லது பக்க அரும்புன்னு சொல்லுவோம். இந்த இடங்கள்லையும் யாரு இருக்குன்னு சொன்னா ஆஹ் உச்சி பிரியிலயங்கள். இந்த உச்சிகள் இருக்கிற பிரியிலயத்துக்கு தான் நான் சொல்றது உச்சி பிரியிலயம். அப்ப இதுல வேலை என்னன்னு யோசிச்சு பாருங்களேன். இந்த பக்கத்துல இருந்து இந்த உச்சியில இருந்துட்டு பழத்தை உருவாக்கி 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 போறேன்டா இது என்ன செய்ய போகுது? தாவரத்தை உயரத்தில் அதிகரிக்க செய்ய போகுது. சரியா? இங்கேயும் பாருங்களேன், இது இந்த வேர்ல இந்த இந்த மூலையில இந்த இடத்துல இருந்துட்டு பழங்கள் பிரிஞ்சு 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 போகுதுண்டா இது தொழில் என்ன அளிக்க போகுது? தாவரத்தை நீளத்துல உயரத்துல அதிகரிக்க செய்ய போறது தான் இதுல தொழிலாக இருக்கும். விளங்கிட்டா இது? அப்ப உச்சி பிரியிலயம் இந்த இடத்துல இருக்கிறது உச்சி பிரியிலயம். இது இது இந்த இடத்துல பிரிஞ்சு புதிய அரும்பை இப்படி உருவாக போகுது. சொல்லி விளங்கலண்டா கேளுங்களேன். அப்ப பாருங்க, உச்சி பிரியிலயம் தண்டிட உச்சி, வேரிட உச்சி, அதே போல கக்க அரும்பு அந்த இடங்கள்ல இருக்குதா? ரைட். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இது ஒரு தண்டுண்டு. இந்த தண்டுட இந்த பகுதியில இந்த பகுதியில இருக்க போறது உச்சி பிரியிலயமாக இருக்கும். இந்த இடத்துல இருக்க போறது உச்சி பிரியிலயமாக இருக்கும். இப்ப உங்களோட படத்துல இதை எழுதி கொள்ளுங்க. இந்த இடத்துல உச்சி பிரியிலயம்.